ஐந்தாண்டுகளுக்கு முன் சசிகலாவுக்கு ஜெயலலிதா குட் பை சொன்ன நாள் இன்று. அன்று நடந்தது என்ன? தமிழக அரசியலில் அம்மா என்ற வார்த்தை மெல்ல மெல்ல மறைந்து சின்னம்மா என்ற வார்த்தை அதிக அளவில் உச்சரிக்கப்பட்டு வரும் காலகட்டம் இது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்க வேண்டும், தமிழக முதல்வராகவும் நீங்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என சசிகலாவிடம் அதிமுக நிர்வாகிகள் கெஞ்சி வரும் காட்சிகளால் தமிழக அரசியல் பரபரத்து கிடக்கிறது. சசிகலா எப்படி இந்த உயரத்திற்கு வந்தார் என்பது புரியாமல் பலரும் திகைத்து நிற்கிறார்கள். தாய் தந்த வரம் என்றும் ஜெயலலிதா தந்துவிட்டு சென்ற வாரிசு என்றும் அடையாளம் காட்டப்பட்டு வருகிறார் சசிகலா. இன்று கட்சியையும் ஆட்சியையும் தலைமை ஏற்று நடத்தும் முடிவுக்கு சசிகலா வந்திருக்கலாம். ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சசிகலாவின் நிலையே வேறு. இந்த நாளை சசிகலா ஒருபோதும் மறந்திருக்க முடியாது. ஆம், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் போயஸ் கார்டனை விட்டும் கட்சியை விட்டும் சசிகலா வெளியேற்றப்பட்ட தினம்தான் இன்று. முதலில் போயஸ் தோட்டத்தில் ஜெயலலிதாவிற்கு உதவியாக இருந்து பின்னர் உற்ற தோழி, உடன்பிறவா சகோதரி என ஜெயலலிதாவை மிக நெருங்கிய சசிகலா போயஸ் கார்டனுக்குள் ஜெயலலிதாவுக்கு அடுத்து எல்லாமுமாக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு அடுத்து என்ற நிலையில் இருந்தவரை சசிகலாவுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஜெயலலிதாவுக்கும் மேலே சென்று கட்சியிலும் ஆட்சியிலும் அதிகாரம் செலுத்த முயன்றபோதுதான் பெரும் சிக்கலை சந்தித்தார் சசிகலா. எனக்கு தெரியாமல், நான் இல்லாமல் நீங்கள் எனக்கு இணையாக அரசை நடத்துகிறீர்களா என சசிகலா மற்றும் அவரது உறவினர்களுக்கு எதிராக சீறிய ஜெயலலிதா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளில் இரண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி துரோகி என்றும் தனக்கு எதிராக சதி செய்வதாகவும் சொல்லி சசிகலாவை கட்சியை விட்டு வெளியேற்றினார். அவரோடு அவரது கணவர் natarajan உட்பட உறவினர்கள் பதிமூன்று பேரும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார்கள். சசிகலா கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பின்னர் அதே மாதத்தின் இறுதியில் நடந்த பொதுக்குழுவிலும் சசிகலாவுக்கு எதிராக ஆவேசம் காட்டினார் ஜெயலலிதா. தவறு செய்து துரோகம் புரிந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பின்பும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களை விடாப்பிடியாக தொடர்பு கொண்டு நாங்கள் மீண்டும் உள்ளே சென்று விடுவோம், மீண்டும் செல்வாக்குடன் இருப்போம், இப்போது எங்களை பகைத்துக் கொண்டால் நாங்கள் மீண்டும் உள்ளே சென்ற பிறகு உங்களை பழிவாங்கி விடுவோம், ஆகவே எங்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்பவர்களும் உண்டு. அப்படி தலைமை மீது சந்தேகம் வரும் வகையில் பேசுபவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. அது மட்டுமல்ல, அத்தகையவர்களின் பேச்சை கேட்டு நம்பி செயல்படும் கட்சிக்காரர்களுக்கும் மன்னிப்பு கிடையாது என சசிகலாவையும் அவரது ஆதரவாளர்களையும் எச்சரித்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவை மீறி சசிகலா இயங்கத் துவங்கியதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என சொல்லப்பட்டது. ஜெயலலிதாவுக்கு மாற்றாக யாரை முதலமைச்சராக கொண்டு வரலாம் என்று இந்த குடும்ப உறுப்பினர்கள் சிலர் பேசத் துவங்கியதின் பின்னணியில்தான் இந்த முடிவை ஜெயலலிதா எடுத்ததாக சொல்லப்பட்டது. என்னை வைத்து ஆதாயம் பெறுபவர்கள் எனக்கு எதிராகவே சதி செய்வதா என்று கொந்தளித்துதான் சசிகலாவை ஜெயலலிதா வெளியேற்றினார்.
ஆனால் இந்த பிரிவு வெகு காலம் நீடிக்கவில்லை. மூன்று மாதங்களில் மீண்டும் ஜெயலலிதா சசிகலாவின் நட்பு துளிர்த்தது. அக்காவுக்கு துரோகம் புரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் எனக்கு வேண்டாதவர்கள். அக்காவுக்கு எதிரான உறவுகளை நான் துண்டித்து விட்டேன். அரசியலில் ஈடுபடும் எண்ணமோ பதவிக்கு வரவேண்டும் என்ற ஆசையோ துளியும் இல்லை. என் வாழ்க்கையை ஏற்கனவே அக்காவுக்கு அர்ப்பணித்து விட்டேன். இனியும் எனக்கென வாழாமல் அக்காவுக்காக என்னால் இயன்ற அளவுக்கு பணி செய்து உதவியாக இருப்பேன் என ஏப்ரல் மாதத்தில் அறிக்கை வெளியிட்டார் சசிகலா. இதன் பின்னர் போயஸ் தோட்டத்தில் மிகப்பெரிய கதவு சசிகலாவுக்கு மீண்டும் திறந்தது. சசிகலா மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை ரத்து செய்யப்படுவதாகவும் ஜெயலலிதா அறிவித்தார். சசிகலாவை மட்டுமே சேர்த்துக் கொண்டார். அவருடன் நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் மீண்டும் சேர்க்கப்படவில்லை. ஜெயலலிதாவை அவர் வகிக்கும் பதவியிலிருந்து விலக்குவதற்கும் அந்த இடத்தில் அமர்வதற்கும் திவாகரனும் ராவணனும் சதி செய்தார்கள் என சொல்லப்பட்டதை இல்லை என சொல்லிவிடவில்லை. சசிகலா அப்பாவி, அவருக்கு தெரியாமல் நடந்துவிட்டது என்கின்ற ரீதியில்தான் ஜெயலலிதா சொல்லியிருந்தார். இப்போது காட்சிகள் மாறிவிட்டன. அரசியலில் ஈடுபடும் எண்ணமோ பதவிக்கு வர வேண்டும் என்ற ஆசையோ துளியும் இல்லை என ஜெயலலிதாவுக்கு கடிதம் எழுதியவர் இப்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் கட்சியின் முதல்வராகவும் பொறுப்பேற்க முடிவு செய்துவிட்டார் என சொல்லப்படுகிறது. ஜெயலலிதாவுக்கு மாற்றாக யாரை முதல்வராக கொண்டு வரலாம் என திட்டமிட்டு சதி செய்ய முற்பட்டதாக கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் அதிகாரம் செலுத்த துவங்கியிருக்கிறார்கள். அதிமுக என்னும் இயக்கம் சசிகலாவை தலைமையேற்று நடக்க துவங்கியிருக்கிறது. ஏனென்றால் அரசியலில் பழைய கதைகள் பெரும்பாலும் செல்லுபடியாவதில்லை.